ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? ஏற்கனவே வந்து இங்கே வந்து ஒரு கலவரமாக போயின்னு இருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம ராகினி சொல்லணுமா, ஐயோ அவங்க அப்பா கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்கங்க. விஜய்க்கு ஒரு எக்ஸ் லவ்வர் இருக்காம்ப்பா, அதை வந்து நாங்கள் பார்த்தோம், நீங்கள் வந்து விசாரிங்கப்பான்ட்டு அந்த இடத்துல அஜய் கிட்ட வந்து எல்லா கதையும் கேட்டு வாங்குறாருங்க நம்ம ராகினியோட அப்பா. பாரு மாப்பிள்ள, என் பொண்ணு கூட சேர்ந்து வாழுதான்னா நீ வந்து அந்த காவேரியை வீட்டை விட்டு துரத்தணும், புரியுதான்னும் போது, மாமா நான் என்ன மாமா பண்ண முடியும், எங்கள் விஜய் அண்ணாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் என்ன அதை பாரு, என் பொண்ணை நீ பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணின்னு வந்த, இன்னைக்கு அந்த வீட்டில் என் பொண்ணே நிம்மதியாக இல்லைன்னும் போது இன்னொரு பொண்ணு எப்படி நிம்மதியாக வாழணும், எனக்கு தெரியாது. அந்த விஜயோட எக்ஸ் லவ்வரை நீ தேடி கண்டுபிடிச்சி அந்த வீட்டில் எடுத்துன்னு போய் நிற்க வைக்கிற, புரியுதான்னும் போது அந்த இடத்துல அஜய்க்கு வந்து மண்டை குழம்புதுங்க. நான் தெரியாத ஏன் தான் இவகிட்ட சொன்னனே தெரியலையே, இவ பேசாத இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும், இவ என்கிட்ட பேசணும் நானே தேவையில்லாத ஒரு தொல்லைக்குள்ளே போய் மாட்டிக்கினேன்ட்டு நம்ம ரொம்ப யோசிக்கிறாரு அஜய்.